ஒரு தேவ பிள்ளை எல்லாத்தையும் உறுதிப்படுத்தணும். ஆமென். ஆண்டவர் இருக்கிறாரா உறுதிப்படுத்தணும். ஏழு நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை வந்து ரொம்ப அபூர்வமா இருந்துச்சு. அன்னைக்கு பிரசங்கெல்லாம் இருந்துச்சு, ஆனா ரேமா இல்ல, வார்த்தை இல்ல. என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க, வெட்டி என்கிட்ட இருக்கிறதுனால பிரச்சனையை நான் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவேன். உனக்கு முன்பாக இருக்கும் யோர்தான ரொம்ப ஈஸியா எண்ணாத. ஆமே, அது கரை புரண்டு ஓடுகிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவர் நம்மோடு இருந்தால் யோர்தான் நமக்கு எளிது. அவர் நம்மோடு இல்லை என்றால் நாம் யோர்தானுக்கு எளிது. நம்ம நிறைய பிரச்சனையை ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம்னு பார்த்து கர்த்தர் நம்மோடு இருக்கிறத உறுதிப்படுத்தாம ஃப்ரீயா விட்டு நிறைய இடத்துல மாட்டி இருக்கிறோம். இன்று இந்த மாலை வேளையில் இந்த செய்தியை பேசும்போது ஆவியானவர் தீர்க்கமாய் சொன்ன வார்த்தை இதுதான். இவர் நான் உன் கூட இருந்தேன்னா உன் முன்னாடி இருக்கிற பிரச்சனை உனக்கு ஈஸி ஆயிரும். நான் உன் கூட இல்லைன்னா நீ அந்த பிரச்சனைக்கு ரொம்ப ஈஸி ஆயிருவ. சவுல் ஏன் கூடாரத்தை விட்டு வெளியே வரல தெரியுமா? சவுல் ஒரு யுத்த வீரன் அல்லவா? எத்தனை யுத்தங்களை செய்தான் தெரியுமா? சவுலுடைய வைராக்கியம் என்பது என்ன தெரியுமா? சில பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டார்னா அது முடிக்கிறது வரை சாப்பிட மாட்டேன்னு தீர்மானத்துல இருக்கிற ஆளு. ஆனா அவனுக்கு தெரியும், இப்போ என் கூட கர்த்தர் இல்லைன்னு. அதனால கோலியாத் வந்து சவால் விடும் போது அவன் கூடாரத்தை விட்டு வெளியே வரல. அவன் கூடாரத்தை போட்டு உள்ளே இருந்து, ஏன்னா அவனுக்கு தெரியுது, அவன் பட்டயத்தை இடுப்புலயே மாட்டல, பட்டயத்தெல்லாம் கழட்டி வச்சுட்டான். எல்லாம் இருக்குது, பைபிள் இருக்கு, பாட்டு புக் இருக்கு, எல்லாமே இருக்கு. சிலர் 365 நாளுக்கும் டெய்லி ஒவ்வொரு மெடிடேஷன் அதுக்கு தனியா புக் வாங்கி வச்சிருக்கிறாங்க. 1000 ஸ்தோத்திர பலிகள் 10 புக் வச்சிருக்கிறாங்க. எல்லாமே இருக்கு, எல்லாம் அங்கங்கே இருக்கு. ஆமே, அவனுக்கு தெரியும், அவர் இல்ல, அவர் இல்ல, அவர் இல்லாம போனா கோலியாத்துக்கிட்ட இல்ல, கோலியாத்துக்கு முன்னாடி ஒருவன் கோலியாத்துடைய பரிசையை பிடிச்சிட்டு நின்னா தெரியுமா, அவங்கிட்டே விழுந்துருவோன்னு சவுலுக்கு தெரியும். ஆனால் தாவீதை பாருங்க, கோலியாத்துக்கு சவுல் ரொம்ப எளிதானவன், ஈஸியா தூக்கிடுவான். ஆனா தாவீதுக்கு கோலியாத்து ரொம்ப எளிதானவன். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், சவுலோடு கூட கர்த்தர் இல்லை, தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அவன் ஒன்றை உறுதிப்படுத்தாமல் கால் வைக்க மாட்டான். அதனாலதான் தாவீது சொல்கிறான், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும்.